Hello viewers, welcome to REA'S kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் பீர்க்கங்காய் பாசிப்பருப்பு கூட்டு எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த கூட்டு செய்ய ஒரு பீர்க்கங்காயை எடுத்து வச்சுருக்கேன். இந்த பீர்க்கங்காயை நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், சின்னதாக பத்து பல் பூண்டு, பெருசாக இருந்துச்சுன்னா அஞ்சு பல் போதும், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, அது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே நம்ம நசுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்ச பீர்க்கங்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச பாசிப்பருப்பை தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இதோட ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். மேலே விசில் சேர்த்துக்கோங்க. நாலு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
நாலு விசில் வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுமே இதோட விசில் ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரோட மூடியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பீர்க்கங்காய் பாசிப்பருப்பு கூட்டு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.